பஞ்செட்டி அகத்தீஸ்வரர் கோவிலில் ரத சப்தமியை முன்னிட்டு பாஜக சார்பில் சூரியனாரை வேண்டி சிறப்பு பூஜை நடைபெற்றது. தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி அமைக்க வேண்டி பிரார்த்தனை செய்யப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த பஞ்செட்டியில் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஆனந்தவள்ளி சமேத அகத்தீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் சூரியனாருக்கு தனி சன்னதி உள்ளது. ரத சப்தமி தினமான இன்று பாஜக சார்பில் சூரிய பகவானை வேண்டி சிறப்பு பூஜை நடத்தப்பட்டது. சூரியனின் தேர் முழுமையாக நகர்ந்து உத்தராயணம் நோக்கி பயணம் செய்யும் நாளான ரத சப்தமி நாளில் சூரியனுக்கு வழிபாடு நடத்தினால் வேண்டியது நிறைவேறும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாளில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி நீண்ட ஆயுளுடன் வாழவும் 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி அமைய வேண்டி திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பாஜக சார்பில் இந்த சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசத்தை வைத்து சிவாச்சாரியார்கள் சூரிய பகவானை போற்றி பாராயணம் செய்து பூஜை செய்தனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் புடைசூழ புனித நீர் அடங்கிய கலசத்தை ஆலய பிரகாரத்தை சுற்றிலும் சுமந்து வந்து சூரியனாருக்கு அபிஷேகம் செய்தனர். இதையடுத்து மலரலங்காரத்தில் ஜொலித்த சூரிய பகவானுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பாஜகவின் அரசு தொடர்பு பிரிவு மாநில தலைவர் எம் பாஸ்கரன், மாநில செயலாளர் RC Balaji, Tiruvallur கிழக்கு மாவட்ட தலைவர் எஸ் சுந்தரம், முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் எஸ் ரவிக்குமார், மாநில விவசாய அணி செயலாளர் டாக்டர் VK Kaliappan, Karthik, Jayaprakash உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கடந்த ஆண்டு இதே நாளில் நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக வேண்டி பாஜகவினர் சூரிய வழிபாடு நடத்தியது குறிப்பிடத்தக்கது.